Hello friends, welcome to my JR Teddy YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான கேசரி செய்வது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேசரி செய்வதற்கு பேனை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது ஜென் ரிவ்யூ. பேன் நல்லா சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா சூடாயிருச்சு. நெய் சூடானதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, திராட்சை நம்ம அதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணலாம். எப்படின்னா 3 கப், 1 கப் ரவைனா 3 கப் வாட்டர். எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அது சேம் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த வாட்டரில் 3 ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. கூடவே கலர் பவுடரையும் நம்ம அந்த பொடியிலே ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர்லேயே நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் ரவைக்கு 1.5 கப் சுகருங்கிற அளவுக்கு நம்ம சுகரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா சுகர் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ரவையை ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடலாம். நல்லா கட்டி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதில் எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம், ஒரு அடிஷ்னல் சுவைக்காக. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாதாம் பொடி. இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கண்டினியூஸாக நம்ம இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லாட்ட கிண்டலைன்னா நம்ம வந்து கண்டினியூஸாக கிண்டலைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம ரெடி பண்ண கேசரி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நெய்யில் ஃப்ரை பண்ணி வச்ச முந்திரி பருப்பு, திராட்சையை நம்ம மேலே தூவி ஃபைனலாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் அதை அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறம் சர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுவையான கேசரி கிடைக்கும். Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.